தனோ,
அக்கா,
தனோ.
தனம்,
அழாத தனோ, அழாத தனோ. இப்ப எதுக்கு நீ இப்படி அழுதுகிட்டு இருக்க? பழசெல்லாம் நினைக்க கூடாது, தைரியமா இருக்கணும்.
நான் இப்படி எல்லாம் நடந்துருச்சு என்ன கவலையிலலாம் அழலக்கா. எனக்கு ஒரு கஷ்டம் வந்தப்போ எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம போலீஸை எதிர்த்தா நமக்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனை வருமேன்னு யோசிக்காம யாருக்குமே பயப்படாம எனக்காக நீங்க எல்லாரும் துணையா நின்னீங்க. அதை நினைக்கிறப்போ எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குக்கா. நீங்க எல்லாருமே எனக்கு செஞ்ச உதவிக்கு நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மறக்கவே மாட்டேன். வாழ்க்கையில இனி எந்த நிலைமை வந்தாலும் சரி, நான் உங்க எல்லார் கூடயுமே துணையா இருப்பேன். நீங்க எல்லாரும் செஞ்ச எல்லா உதவிக்குமே ரொம்ப நன்றி.
தனோ,
ஐயோ,
என்ன தனம்? ஐயோ,
என்ன தனோ, யாரோ மாதிரி எங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இருக்க? பொம்பளைக்கு யார் துணை? ஒரு பொம்பளைக்கு ஒரு பொம்பளை தான் துணை. நம்மள மாதிரி பொம்பளைங்கள யாரை நம்பி ஓடிட்டு இருக்கோம்? பெத்த அப்பா கூட ஒரு வயசு வரைக்கும் தாங்கிட்டு அதுக்கப்புறம் வேற ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டு எங்க கடமை முடிஞ்சிருச்சுன்னு போயிடுவாங்க. ஆனா வந்தவ சரியில்லைன்னு வச்சுக்கோ, நம்ம யாரை நம்பி நிப்போம்? நம்மள மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு பொண்ணு நமக்கு துணையா இருப்பான்னு அந்த உணர்வுல தான் நம்ம எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதனால நம்ம எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆபத்து வரும்போது துணையா இருந்தோம்னா எப்படிப்பட்ட பிரச்சனையும்
ஆ ஆமாக்கா.
மேடம்,
சமாளிச்சிடலாம்.
சமீபமா போதைப் பொருள் கடத்தின விஷயத்துல போலீஸ் வீண் பழி சுமத்தி கேஸ் போட்டது உங்க மேல தானே?
ம் ஆமாங்க.
மேடம், உங்ககிட்ட ஒரு இன்டர்வியூ எடுத்துக்கலாமா?
அதுக்கு என்ன, தாராளமா எடுத்துக்கோங்க.
மேடம், இந்த கேஸ்ல உங்க அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
தவறான அரசாங்க அதிகாரிகள் எங்க மேல வீண் பழிய சுமத்துனாங்க. ஆனா அது எல்லாமே எங்க மேல சுமத்தப்பட்ட தவறான குற்றச்சாட்டுன்னு நிரூபிச்சு நிரபராதியா இந்த பிரச்சனையில இருந்து நாங்க எல்லாருமே வெளியில வந்திருக்கோம். இவ்ளோ கஷ்டத்துலயும் நாங்க எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா இருந்திருக்கோம்.
அதை நினைக்கிறப்பதான் எங்களை நினைச்சு எங்களுக்கே பெருமையா இருக்கு.
எல்லாரும் எப்படியோ வெளியே வந்தாச்சு.
ஓ, Okay madam.
Madam, எல்லாரும் சேர்ந்து குரூப் போட்டோக்கு போஸ் கொடுங்க மேடம்.
வாங்க வாங்க.